வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு நேற்றுலேருந்து ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப சோஷியல் மீடியாக்களில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். முதல் விஷயம், டிக்கெட் டு ஃபினாலே வென்றது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதில் வந்து ரயான் தான் வந்து முன்னிலையில் இருந்தார். அவர் வந்து ஜெயிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் வந்து ஜெயிக்க போகிறது இல்லைங்க, அவன் ஃப்ராடு பண்ணிட்டான், ஃப்ராடுக்கார பையன் பாருங்கள், இந்த பாருங்கள் காலை எங்கே வச்சுருக்கான் பாருங்கள், இந்த பாருங்கள் கையை வச்சு பாட்டில் மேலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அங்கே பாருங்கள் அதை பண்ணிக்கிட்டு இருக்கான், இங்கே பாருங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு ரவுண்டு ரவுண்டாக போட்டு இமேஜை அடித்து தள்ளுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து போட்டு இந்த பாருங்கள் காலை எப்படி வச்சுருக்கான் பாருங்கள், இங்கே பாருங்கள் கையால் தள்ளுறான் அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம். இந்த பக்கம் இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அட முழுசாக பாருங்கங்க இந்த வீடியோவை, ரயானா அப்படியே நிற்கிறார் பாருங்கங்க, தொடவே இல்லைங்க பாருங்கள், பிக் பாஸ் வந்து ராணுவ வெளில அனுப்புனார், தப்பு பண்ணால் அப்போ இவரை அனுப்பியிருக்க மாட்டாராங்க என்னங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அப்போ ரெண்டுமே இல்லைன்னா எதுக்காக அந்த இதை வச்சாங்க, நீங்கள் வந்து நிறைய மாற்றங்கள் வரப்போது, சனிக்கிழமை விஜய் சேதுபதி தான் வந்து கொடுப்பாருன்னு பிக் பாஸ் எதுக்கு சொல்லணும், அப்போ ஏதோ ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம். ஓகேங்களா? இந்த மூணு விவாதத்தை நம்ம பேச போகிறோம். அந்த மூணு விவாதத்தை நீங்கள் முடிக்கும் பொழுது உங்களுக்கே நல்லா தெரியும் இது சரிதான் அப்படிங்கிறது. ஓகே, இன்னொரு விவாதம் என்ன தெரியுமா போயிட்டுருக்கு, அட நம்ம Jacqueline இந்த வாரம் வெளியே எலிமினேட் ஆகிட்டாங்கங்க, வார வாரம் கடைசியாக கரெக்டாக தூக்கிட்டு வராங்க கடந்த 2 வாரமாக. நீங்கள் என்ன இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மஞ்சரியும் Jacqueline இருக்காங்க, கரெக்டாக தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் Jacqueline வெளில அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டுருக்கு. சரி, இந்த ஓட்டுங்கள்லாம் இந்த வாரம் ஏங்க மாறினது அப்படிங்கிற மாதிரியான விவாதங்களும் போகுது. ஸோ இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 4000 ரொம்ப நெருங்கிட்டோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம 4000 சப்ஸ்கிரைபராக அடைஞ்சிருக்கலே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சரி, நான் விவாதத்துக்குள்ளே போயிடுறேன். முதல்ல வந்து டிக்கெட் டு ஃபினாலே இது வரைக்கும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கா, கேன்சல் செய்யப்பட்டிருக்கா, ஒருத்தவங்கள்ட்டேருந்து பறித்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு விவாதம். அதை வந்து கடைசியாக பேசினா தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு ரயான் தப்பு பண்ணியிருக்கான், அவனுக்கு வந்து டிக்கெட் டு ஃபினாலே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற விவாதத்துக்குள்ளே வருவோம். ரயான் வந்து தப்பு பண்ணானா தப்பு பண்ணலையா அப்படின்றத பார்த்து எல்லாரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. அதாவது இந்த மேலே ஒரு வால் மாதிரி ஒன்று பிடிச்சி அந்த பாட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த இதில் வந்து பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறான், பாருங்கள் இங்கே பாருங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் வேறு சில தரப்புகள் என்ன எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னா, அதில் ரயான் தப்பு பண்ணதுக்காக அதை நிறுத்தியிருக்காரு, அது ஒரு பாயிண்டாக எடுத்து வைக்கிறாங்க. இன்னொன்று, அங்கேருந்து வந்து பிக் பாஸ் தரப்புலேருந்தே வந்து எங்கே ரெண்டாவது தடவை சொல்லும்பொழுது எங்கே வேணாலும் நம்ம வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான வீடியோக்களை சோஷியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கடைசியாக நடந்த டாஸ்கில் வந்து காலால் வந்து கையால் பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணது அப்படிங்கிற மாதிரியான விவாதங்களும் போயிட்டுருக்கு. இது நல்லா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து அந்த கேமை பொறுத்த வரைக்கும் அது நடக்குங்க, நடக்காமல் இருக்காது. ஆனால் நடக்கிற விஷயத்தை அந்த குழு வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும். கண்காணிச்சுட்டு கடைசியாக நல்லா பரிசோதிச்சுட்டு தான் ரிசல்ட்டை அறிவிப்பாங்க. இதுதான் வந்து பிக் பாஸ் வரலாற்றிலேயே நடந்த மிகப்பெரிய எந்த ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் அப்படி தான் நடக்க போகுது. ஓகேங்களா? இதில் வந்து ஒரு குரூப் வந்து ரயான் தப்பு பண்ணிட்டான்றாங்க, ஒரு குரூப் வந்து இல்லைன்றாங்க. ஓகேவா? இதில் பிக் பாஸ் வந்து ஒரு பாலை தூக்கி விட்டு போயிட்டார். இந்த மூணுத்துக்குமே சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் டிக்கெட் டு ஃபினாலேயே வந்து யாருக்கும் பறிக்கப்படலை. அப்போ ஒரே ஒரு டாஸ்க்கை மட்டும் பறிச்சிருக்காரு கமல் சார். எங்கே அப்படின்னா 6வது சீசனில் விக்ரமன்ட்டேருந்து விக்ரமன் தனலட்சுமி இவங்க டீமாக இருக்கும் பொழுது தனலட்சுமி ஃபேக்காக ஒரு விஷயத்தை பண்ணிடுறாங்க, பணத்தை எதையோ ஒழிச்சு வச்சுருப்பாங்க. அந்த வெற்றியை பறித்து நம்ம விக்ரமனுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வீக்லி டாஸ்கில் நடந்ததே தவிர டிக்கெட் டு ஃபினாலேயில் இது நடக்கலை. ஓகேவா? அப்போ ரயான் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா பிக் பாஸுக்கு அங்கேயே நிறுத்தி அவரை வெளியில் அனுப்புறதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்குது. நீ இந்த கேமை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு. ஒருவேளை அவர் விளையாண்டதுக்கப்புறம் கடைசியாக கண்டுபிடிச்சிருந்தா, ரயான் நீங்கள் போன கேமில் இது தப்பு பண்ணியிருக்கீங்க, அதனால் டிக்கெட் டு ஃபினாலே நீங்கள் விளையாடக்கூடாது அப்படிங்கிற சொல்கிற அதிகாரமும் இருக்குது. அதை அவங்க பண்ணியிருப்பாங்க. அப்போ அவர் மேலே அதிகபட்ச தவறுகள் இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகேங்களா? அப்போ பிக் பாஸ் எதுக்கு வந்து ரயானுக்கு வந்து அதாவது டிக்கெட் டு ஃபினாலே நாளைக்கு தான் நாங்கள் அறிவிப்போம், அதில் நிறைய மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்குறது எதுவுமே பிக் பாஸ் டீம் வந்து பூர்த்தி செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துடணும். அதாவது ஒரு ப்ரோமோ தூக்கி போடுவாங்க, அதில் பெருசாக இருக்கும்னு நினப்போம், உள்ளே போய் பார்த்தா சேன் இருக்கும். அதுதான் இத்தனை வாரங்களும் இவ்வளோ நாட்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிஆர்பிக்காக சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுவும் இந்த வாரம் நிறைய பிரச்சனைகள் போணுச்சு, நிறைய சண்டைகள் போச்சு, எல்லாருமே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருந்தாலும் நேற்று எபிசோடு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு டாஸ்க்கை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்ப போரிங்காக தான் போச்சு. ஓகேங்களா? டிக்கெட் டு ஃபினாலே வீக்கே போரிங்காக போனது இந்த சீசனில் மட்டும்தான். அந்த கடைசி 2-3 நாட்கள்லாம் ரொம்ப போரிங் தான். அந்த ஒரு டாஸ்க்கை தவிர மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு டிஆர்பி எகிற வைக்கிறதுக்கு தான். சரி, அப்படி எகிற வைக்கிறதுக்கு என்னங்க வாய்ப்பு இருக்குன்னா, டிக்கெட் டு ஃபினாலே இது வரைக்கும் வீட்டுக்குள் வந்து யாருக்காலும் கொடுக்கப்படலை. எனக்கு தெரிஞ்சு கமல் சார் வந்து உள்ளே வந்து கொடுக்கல, அந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்து வீட்டுக்குள்ளே போயிடும். ஆனால் இந்த வாட்டி விஜய் சேதுபதி உள்ளே போய் அதை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 90% இதுதாங்க நடக்கும். ரயான்டேந்து டிக்கெட் டு ஃபினாலே பறிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, அந்த கடைசி டாஸ்கில் அவர் ஃபோர்ஜரி பண்ணி விளையாண்டிருந்தாலும் அவருடைய பாயிண்டுகளை மைனஸ் பண்ணாலும் அவர் தான் முதல் இடத்துல இன்னமும் லீடிங்கில் இருக்கார். நிறைய பாயிண்டுகள் வாங்கினாலும் முத்துக்குமரன் ரெண்டாவது இடத்துல இருக்கார். அப்படி பார்த்தா கூட முத்துக்குமரன் வந்து ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது. அதுலேருந்து வந்து இவருக்கு பறித்து இவரை ஜெயிக்க வைப்பாங்க, நம்ம தீபக்கை வந்து ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தம். ஏன்னா ஒரு டீம் அப்போ என்ன பண்ணியிருக்குங்கிற ஒரு கேள்வி ஒன்று வருமா இல்லையா? விஜய் சேதுபதி வந்து இதை பேசி நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறது வீக்கெண்ட் எபிசோடில் அதை பண்ண முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை விளக்குறதுக்கு நிறைய டைம் தேவைப்படும். நீங்கள் ஒரு 1 ஹவர் எபிசோடில் இதை ஃபுல்லாக விளக்குனீங்கன்னா மக்களுக்கு புரியாமல் போயிடும். புரியுதுங்களா? இதை விளக்காமல் ஒருத்தர்கிட்டேருந்து பறித்து கொடுத்தீங்கன்னா மக்கள்கிட்ட நிறைய கேள்விகள் வரும். அப்போ இதை பற்றி விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவார். என்ன அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாஸ்க் எப்படி போச்சு, எந்த டாஸ்க்கு, இந்த 10 டாஸ்க் எப்படி போச்சு, யார் எப்படி விளாண்டா, யார் யார் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த வாரம் பேச முடியும். அதை தாண்டி பெருசாக ஒருத்தவங்கள்ட்டேருந்து பறித்து இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதை நல்லா புரிஞ்சுங்க. டிக்கெட் டு ஃபினாலே வந்து 90% ஜெயிக்கிறதுக்கு வந்து ரயானுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு டாஸ்கில் தப்புனா அந்த ஒரு டாஸ்க் இதை மைனஸ் பண்ணால் கூட ரயானுக்கு வந்து பாயிண்ட்டுகள் வந்து நிறையா தான் இருக்குது. இல்லைங்க அவர் முன்னாடி டாஸ்க்கும் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா அப்போ அந்த டீம் அங்கே என்ன படுங்கிட்டு இருந்தது? ஏன்னா யார் தப்பு பண்ணியும் கேட்காம இருந்து இன்றைக்கி பேசுனா அது வந்து கரெக்டாக இருக்கும். இடையில தப்பு பண்ணவங்கள பிக் பாஸ் இப்போ ரயானையே வந்து நம்ம ராணவே வந்து ஒரு இடத்துல நிறுத்தி நிறுத்தி நீ தப்பாக விளாண்டுருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ திரும்பிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு ஏன் இதை மட்டும் விடணுன்ற ஒரு கேள்விகள் நிறைய போகும். ஓகேங்களா? அதனால இதை வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை நல்லா புரிஞ்சுங்க. அதை மீறி ரயான் போனால் அதில் நமக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது. ஏன்னா ரயான் வந்து வீட்டை விட்டு வெளில போக போகிறதில்ல, சேஃபாக தான் இருக்கான். டிக்கெட்டு ஃபினாலே அடுத்த வாரத்தில் ஃபைனல் ஆரம்பிக்க போகுது. ஓகேங்களா? அதில் நமக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை, அவ்வளோதான். அடுத்தது வெளியேறினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jacqueline அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியேறினது Jacqueline வந்து கடைசி இடத்துல தான் இருக்காங்க. இத்தனை வாரங்களும் முதல் இடத்துல இருந்த Jacqueline ஏன் இப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலில் 3வது இடம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. டாப் 3ல் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. அப்புறம் எதுக்குங்க இந்த வாரம் ஓட்டுகள் போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளடி வேலைகள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி வீக் வந்ததுலேருந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒரு மாற்றங்கள் வருது. சௌந்தர்யாட்ட மாற்றத்தை பார்க்கலாம், அருண்கிட்ட மாற்றத்தை பார்க்கலாம், தீபக்கிட்ட மாற்றத்தை பார்க்கலாம், முத்துக்குமரன்ட்ட மாற்றத்தை பார்க்கலாம். எல்லாருக்கிட்டையும் ஒரு மாற்றம் வந்திருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குழுக்கள் கொடுக்கப்பட்டுருக்கு. இப்போ தீபக் ஃபஸ்ட் இடத்துல இருக்காருன்னா முத்துக்குமரனுடைய ஓட்டுகள் தான். அது முத்துக்குமரனுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டு அவருக்கு ஓட்டுகள் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது. ரயானை பொறுத்த வரைக்கும் அவன் டாஸ்க் விளையாடுறான் இல்லையா, அதுதான். முத்துக்குமரனை எதிர்த்தா அவனுக்கு ஓட்டு விழுது. முத்துக்குமரனை ஏன் எதுக்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனை அடிக்க நினைக்கிறவர்கள் நேராக இந்த வாரம் வந்து ரயான் சண்டை போட்டதுனால முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க. அதனால தான் ரெண்டாவது இடத்துல இருக்கார். அதுக்கப்புறமேட்டுக்கு மூணாவது இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணவ். பொறுத்த வரைக்கும் இரிட்டேட்டிங்காக சில விஷயம் நான் பண்ணுறது நமக்கு பொறுக்கலைனாலும் வெளியில் சிலருக்கு பிடிக்குது இல்லையா, அதை வச்சுக்கலாம். ரெண்டாவது வெளியில் நிறைய விஷயங்கள் அவருக்கு வந்து ஓட்டுகள் வரத்துக்கு காரணமாக இருக்குது. அது உங்களுக்கே தெரியும், நிறையா பேசியாச்சு நம்ம.
தொடர்ந்து அடுத்த இடத்துல இருக்கவங்க எல்லாமே வந்து ஒரு 1500 2000 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்காங்க. அதில் ரொம்ப டேஞ்சர் பொசிஷனில் இருக்குது மஞ்சரி. அது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மஞ்சரி வந்து கடைசி இடம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதில் வந்து ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சிங்கிள் எவிக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக மஞ்சரி. அப்போ டபுள் எவிக்ஷனாக இருந்தால் யார் யார் மேலே கையை வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Jacqueline மேலே கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலில் நிறைய ஓட்டுகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சில வாரங்களில் அவங்க கீழே இருந்த வாரங்களில் கூட அவங்கள வெளியில் அனுப்பலை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற பவித்ராவாக இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், விஜய் விஷால், அருண் இவங்க ரெண்டு பேரும் நேற்று விழுந்தது, ஆஸ்பத்திரி போனது, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகி ஒரு ஓட்டுகள் வந்திருக்கலாம், அதை வைக்கலாம். இல்லை வீட்டிலேருந்து வந்து குழு கொடுத்ததுனால அருண் வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கார், அது என்னன்னு கணக்கே தெரியல இந்த வாரம்லாம். சரி, இது அவங்களுக்கெல்லாம் வெளியில் அனுப்புறதை விட அது அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவித்ராவுடைய ஓட்டுகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் அவங்களால எந்த ஒரு கண்டென்ட்டும் கொடுக்க முடியாது. ப்ளஸ் விஜய் விஷால், Jacqueline, அடுத்தது அருண், இவங்களை கம்பேர் பண்ணும்பொழுது அவங்க பவித்ரா வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு நெருக்கம் கிடையாது சேனல் தரப்பில். அதனால் அவங்கள அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் 2 கேர்ள் போகிறதுக்கு வாய்ப்பு, ஒன்று வந்து பவித்ரா, இன்னொன்று மஞ்சரி அப்படிங்கிறது தான். ஸோ தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் என்ன நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.